எல்லாருக்கும் எல்லாம் என்ற சமூக நீதி கோட்பாட்டை பற்றி பயணிக்கும் திராவிட மாடல் அரசு மாற்றுத்திறனாளி மக்களுக்காகவும் அவர்களது நலத்திற்காகவும் தீட்டிய திட்டங்கள் ஏராளம் ஊனமுற்றோர் என்றிருந்த பெயரை மாற்றுத்திறனாளிகள் என மாற்றி அவர்களுக்கென தனி துறையையே உருவாக்கியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அவர் காட்டிய பாதையில் பயணிக்கும் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மாற்றுத்திறன் கொண்ட மக்கள் மீது கொண்ட அக்கறையாலும் பேரன்பாலும் அமைத்து தந்த திட்டங்கள் கணக்கில் அடங்காதவை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்ட நான்கு புள்ளி மூன்று ஒன்பது லட்சம் பேருக்கான ஓய்வூதியத்தை ரூபாய் ஆயிரத்திலிருந்து ஆயிரத்து ஐநூறாக உயர்த்தியது அதே ஆண்டில் மாற்றுத்திறனாளிகளும் கடலில் கால்நனைத்து அலைகளை ரசித்து மகிழ மெரீனா மெரினா நகர் கடற்கரைகளில் நடைபாதைகள் அமைத்தது மாற்றுத்திறனாளிகளுக்கான நான்கு சதவிகித ஒதுக்கீடு மூலம் ஆயிரத்து ஐநூறு பேருக்கு அரசு பணி வழங்கியது தாயுமானவர் திட்டம் மூலம் மாற்றுத்திறனாளிகள் உட்பட இருபத்தோரு லட்சத்திற்கும் அதிகமான பயனாளிகளுக்கு வீட்டு வாசலிலேயே ரேஷன் பொருட்கள் விநியோகிக்க ஏற்பாடு செய்தது மாற்றுத்திறனாளிகளுக்கான நவீன உபகரணங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ரூபாய் நூற்றி இருபத்தி ஐந்து கோடி ஒதுக்கியது உட்பட இந்தியாவிலேயே அதிக எண்ணிக்கையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை வழங்கும்